உலக திருக்குறள் மையமும் நங்கைநல்லூர் திருக்குறள் பேரவையும் நங்கைநல்லூர் மகளிர் மன்றமும் இணைந்து நடத்தும் உலக நூல் திருக்குறள் சாதனை மாநாடு. வணக்கம். திருக்குறள் பேரவை. அறம் பெருகும் தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும், திறம் பெருகும், உரம் பெருகும், தீமைக்கு எதிர் நிற்கும், மரம் பெருகும், ஆண்மை வரும், மருள் விலகிப் போகும், புறம் பெயரும் பொய்மையெல்லாம் புதுமை பெறும் வாழ்வே, பொய்மையெல்லாம் புதுமை பெறும் வாழ்வே. பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார். தமிழ் மொழியை படித்தால் நமக்கு என்ன கிடைக்கும் என்று மிக அழகாக விவரிக்கிறார். இந்த தமிழ் மொழியின் மேல் இருக்கக்கூடிய ஆர்வம், தமிழ் மொழிக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கம், அறம் சார்ந்த வாழ்க்கையை திருக்குறள் வழியாக மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்கின்ற வேட்கை, திருக்குறள் சார்ந்த சேவைகள், சமூக சேவைகள், இவைதான் திருக்குறள் பேரவையின் நோக்கங்கள். இந்த நோக்கத்தில்தான் 1978ஆம் ஆண்டு இந்த திருக்குறள் பேரவை தொடங்கப்பட்டு தொய்வின்றி நடைபெற்று வருகிறது. திருக்குறள் பேரவையின் முதன்மையான நோக்கங்கள் திருக்குறள் வழி நடக்க மக்களுக்கு வழிகாட்டுதல், அறம் சார்ந்த வாழ்க்கைக்கு திருக்குறள் வழியாக மாணவர்களுக்கு வழிகாட்டுதல். 1978ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட திருக்குறள் பேரவை அன்றைய நாட்களில் உள்ளரங்கங்கள், வேறு வசதிகள், வாய்ப்புகள் இவை இல்லாத நாட்களிலே வீதிதோறும் வீடுகள் தோறும் எங்கெல்லாம் இடம் கிடைக்கிறதோ, மரத்தடியோ அல்லது கோயில்களுக்கு அருகிலோ கூட்டங்கள், திறந்த வெளி கூட்டங்கள், இப்படியெல்லாம் வளர்ந்த ஒரு பேரவை இது.
தெரியலண்ணா, ஏதோ திருக்குறள்.
இந்த பேரவைக்கு வராத தமிழ் அறிஞர்களே தமிழ்நாட்டில் இல்லை என்று சொல்லலாம்.
ஆ வீடு.
அப்படி ஒரு சிறப்பு இந்த பேரவைக்கு உண்டு. இல்லந்தோறும் திருக்குறள் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே 1 லட்சத்திற்கு மேலான திருக்குறள் நூல்கள், பொருளுடன் கூடிய நூல்கள் அச்சிடப்பட்டு முனைவர் பெரியண்ணன் அவர்களுடைய சேவையின் காரணமாக அனைவருக்கும் வழங்கப்பட்டது. ஆங்காங்கே திருக்குறள் பலகை, குறள் விளக்க பலகை அமைக்கப்பட்டு அவற்றில் அன்றாடம் திருக்குறளும் பொருளும் எழுதி வைக்கப்பட்டன. இந்த சேவையை அன்றைய நாளில் செய்த திருக்குறள் பேரவையினுடைய மேனாள் தலைவர் கவிஞர் குணசேகரன் அவர்களுடைய தொண்டினை மறக்க இயலாது.
அமர்ந்திருக்கிறார்கள். அப்படி கீழே அமர்ந்திருக்கின்ற சான்றோர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்து, இந்த நங்கநல்லூரில் ஒரு திருக்குறள் மாநாடு நடத்துவது என்பது ஒரு சாதனை படைத்த ஒரு செயல். அந்த செயலை செய்வதற்கு நம்முடைய உலக திருக்குறள் மையம் ஐயா மோகனராஸ் அவர்கள் மாதந்தோறும் வள்ளுவர் கோட்டத்திலே விழா நடத்தக்கூடியவர். அவர் ஒரு திட்டத்தை வகுத்து ஒரே நாளில் 1000 இடங்களில் திருக்குறள் மாநாடு நடத்த வேண்டும் என்று ஒவ்வொரு தலைப்பாக 100 தலைப்பு கொடுத்து 100 இடங்களிலே இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக நம்முடைய நங்கநல்லூரிலே திருக்குறளில் பெண்ணிய சிந்தனைகள் என்ற தலைப்பிலே இந்த மாநாட்டை நடத்துகிறோம். இதில் ஏறக்குறைய நிறைய பேர் 50க்கும் மேற்பட்டோர் கட்டுரை எழுதினார்கள். அந்த கட்டுரையிலே சிறந்த கட்டுரைகளாக 28 பேரை தேர்ந்தெடுத்து இங்கு 28 கட்டுரையாளர்கள் கட்டுரை வாசிக்க இருக்கிறார்கள். அப்படி அந்த கட்டுரை எழுதிய இந்த நிகழ்விலே நங்கநல்லூர் திருக்குறள் பேரவையும் நங்கைநல்லூர் மகளிர் மன்றமும் இணைந்து நடத்துகின்ற திருக்குறள் சாதனை மாநாடு. இந்த மாநாட்டினுடைய நிகழ்ச்சி லண்டனிலே இருக்கக்கூடியவர்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி நம்ம என்ன பேசுகிறோமோ அவைகள் எல்லாம் அவர்கள் பதிவிடுகிறார்கள். ஆகவே நம்முடைய கட்டுரையாளர்களும் சான்றோர்களும் சுருக்கமாக பேசி கட்டுரையாளர்களுக்கு வாய்ப்பளிக்குமாறு வேண்டி.
திருக்குறள் பேரவையின் மற்ற பணிகள் என்று சொல்லுகின்ற பொழுது வரும் தலைமுறைக்கு அறம் சார்ந்த வாழ்க்கையை கற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்காகத்தான் திருக்குறள் மனன பயிற்சி மற்றும் இன்றி அவர்களுக்கு அந்த பொருளை விளக்கி திருக்குறள் வழி நடந்தால் என்ன நடக்கும், திருக்குறள் வழியினை எவ்வாறு பின்பற்றுவது என்றெல்லாம் அவர்களுக்கு கற்பிப்பது திருக்குறள் பேரவையினுடைய முதன்மையான நோக்கம்.
ஒருவருக்கு நூலை வழங்குவது ஒரு சிறப்பான ஒரு ஒருங்கிணைப்பு. அதற்கு நமது மகிழ்ச்சி. நன்றி ஐயா. நங்கநல்லூர் மகளிர் மன்றத்தைச் சேர்ந்தவர்களாம் சிங்கப்பெண்கள் என்று சொன்னேன். அந்த சிங்கப்பெண் வரிசையிலே செயல்மிக்க செயல்திறன் கொண்ட தேவி மதிமாறன் அவர்கள் நூலை பெற்றுக் கொள்கிறார்கள்.
சமூக நோக்கத்தில் வெயிலுக்கேற்ற நிழல் உண்டு, வீசும் தென்றல் காற்றுண்டு, கையில் கம்பன் கவியுண்டு, கலசம் நிறைய அமுதுண்டு என்று உமர்கயாம் வரிகளை எழுதினார் கவிமணி தேசிக விநாயகம்.
அடுத்து இந்த நங்கைநல்லூர் மகளிர் மன்றத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடிய முனைவர் வசந்தி ராஜராஜன் அவர்கள் நூலை பெற்றுக் கொள்கிறார்கள்.
இந்த நிழல் தரும் மரங்களை ஆங்காங்கே நங்கநல்லூரில் அன்றைய நாட்களில் நட்டது, அவற்றை பாதுகாத்தது மாணவர்களுடைய உதவியுடன் திருக்குறள் பேரவையினுடைய சிறப்பு. அன்று நங்கநல்லூருக்கு வழி கண்டுபிடிப்பது மிக சிரமமான ஒன்று. வீதிகளுக்கு அந்த தெரு பெயர்களை எழுதி பலகைகள் அமைத்தது திருக்குறள் பேரவையின் மற்றொரு சிறப்பு. தமிழ் ஆசிரியர்களை அழைத்து பாராட்டுவது, சிறந்த பள்ளிகளுக்கு விருது வழங்குவது, மாணவர்களுக்கு போட்டிகள் வைத்து அவர்களுக்கு பரிசு தருவது, இப்படியெல்லாம் நூல்கள் வெளியிடுவது, இவையெல்லாம் இந்த திருக்குறள் பேரவையினுடைய சிறப்பான சேவைகள். இவற்றிற்கெல்லாம் சிகரம் வைத்தது போல நங்கைநல்லூர் மகளிர் மன்றத்துடன் இணைந்து பல பணிகளை செய்தது. இந்த நங்கைநல்லூர் மகளிர் மன்றம் லோகநாயகி குலசேகரம் அம்மையார் அவர்களால் அமைக்கப்பட்டது. அவர்களுடைய பெருமுயற்சியின் காரணமாக கூட்டுறவு சங்கத்திலிருந்து, நங்கநல்லூர் கூட்டுறவு சங்கத்திலிருந்து இடம்பெற்று அந்த இடத்திலே திருக்குறள் பேரவையினுடைய முயற்சியின் காரணமாக நல்லுள்ளங்கள், நங்கநல்லூர் சார்ந்த மற்றும் தமிழறிஞர்கள் இந்த நல்லுள்ளங்கள் உதவியுடன் ஒரு கட்டிடம் அமைக்கப்பட்டு அந்த கட்டிடத்திலே மகளிர் மன்றமும் திருக்குறள் பேரவையும் நடந்தேறி வருகிறது. இந்த திருக்குறள் பேரவையினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடியவர் புலவர் துரை நரசிம்மன், சிறந்த தமிழாசிரியர், தலைமை ஆசிரியராக பெரும் பணியாற்றியவர். பல மாணவர்கள் இவரிடம் பயின்று மிகச்சிறந்த நிலைக்கு சென்றிருக்கிறார்கள் என்றால் அது சிறப்பு. பெயருக்கேற்ப உண்மையிலே ஒரு துரைதான். அதாவது தலைமை பொறுப்பு ஏற்றவர், அமைதியானவர், ஆனால் ஆழமானவர். எந்த சிக்கலுக்கும் தீர்வு இவரிடம் உண்டு. சுழற்சங்கத்தில் சுழன்று வருபவர், சிறந்த தலைமை ஆசிரியர். திருக்குறள் பேரவைக்கு ஏதேனும் திட்டங்கள் தீட்ட வேண்டும், நங்கநல்லூர் மகளிர் மன்றத்திற்கு ஏதேனும் வழிகாட்ட வேண்டும், ஏதேனும் சிக்கல் வருகிறது என்று சொன்னால் துரை நரசிம்மன் சென்றால் போதும், அவர் தீர்வு தந்து விடுவார். வினை திட்பம் இவர் மதிநுட்பம். வினை திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்ற எல்லாம் பிற என்ற குறளுக்கு எடுத்துக்காட்டாக ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது துரை நரசிம்மன் தான்.
வேற ஒன்றும் இல்லை, என் பக்கத்தில் இருந்தால் தான் எனக்கு பேச்சு வரும். ராஜராஜன் அற்புதத்தின் அற்புதம், மின்னலினை நாடெடுத்து மிளிர்கின்ற எண்ணத்தில் கண்ணல் சுவை சேர்த்து கவிதை சாரமாக்கி நெஞ்சம் நெகிழ வஞ்சம் பறந்தோட மிஞ்சுகின்ற வீர உணர்வினை கொஞ்சும் தமிழால் தொட்டு திருக்குறளுக்கே பெருமை சேர்த்த செந்தமிழ் நாயகனே, உன் வெள்ளை கண்களை கூட மனதில் வைத்திருக்கிறாய். வாழ்க. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற டெப்டி கலெக்டர், நம்முடைய யாருமே சொல்லலை இல்லை, டெப்டி கலெக்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, மிகச்சிறந்த வள்ளல் வஜ்ரவேல் அவர்களே, நம்முடைய ஆட்டோ பார்த்திபன் அவர்களே, நம்முடைய குருவை பாபு மணிவிழா நாயகன் அவர்களே, நம்முடைய ஐயா சுந்தரராஜன் அவர்களே, மேடையில் இருக்கிற சான்றோர்களே, இன்னைக்கு நாமெல்லாம் வரம் செஞ்சிருக்கணும். யாருக்கு வரம் கிடைக்கும்? கோடி ரூபாய் கொடுத்தாலும் இந்த அரங்கத்தை வந்து உட்கார முடியாது. காரணம், திருக்குறள் மேடையிலே அமர்வதற்கே ஒரு தனி கௌரவம் வேண்டும். அந்த கௌரவத்தை பெற்ற அத்துணை பேருக்கும் மகளிர் மன்ற மாமணிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை காணிக்கை மலர்களாக சமர்ப்பிக்கிறேன். நான் இங்கு வருகிற போது ஒரே ஒரு செய்தியை சொல்லிவிட்டு போக வேண்டும். நாம் திருக்குறளை
எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறோம். எல்லா இடத்துலையும் நிறைய செலவு பண்ணி பெரிய பெரிய விழாக்கள் நடத்துறாங்க. இன்னைக்கு பல்வேறு இடங்கள் நடக்குது. ஆனால் அடுத்த தலைமுறைக்கு நாம் சிலரிடம் சேர்த்தோம், பலரிடம் சேர்த்தோம். ஆனால் பலருக்கு புரியாமலேயே இருக்கிறது. இந்த போன மாதம் நடைபெற்ற ஒரு கட்டுரை போட்டியில ஒரு பையன் எழுதினான். திருக்குறளை வாய்மை அப்படிங்கிறத பத்தி கட்டுரை எழுத சொன்னாங்க. எல்லா பசங்களும் வந்த கட்டுரை.